Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்துடலாம். ஸோ காவேரியும் கங்காவும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ என்னடி விஜய் பார்த்தியா அப்படின்னு. இல்லை விடலைன்னு மாமா சொன்னார், யாருமே விடலைன்னு. நான் எப்படியோ கெஞ்சி கதறி போய் பார்த்துட்டேங்க. சரி தைரியம் சொன்னியா என்னடி அப்படின்னா, அவரு தான்க்கா எனக்கு தைரியம் சொல்லி அனுப்பிச்சார் அவர், ஆனால் எனக்குனால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சின்ன சின்ன கான்வர்சேஷன் எல்லாமே கங்காவோட பாசத்தை எடுத்து காவேரி கொடுத்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேருமே. பட் உன்னுடைய நல்ல மனசுக்கு நீனே தைரியமாக இருடி, நல்லபடியாக வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவும் குமரனும் பேசிக்கிறாங்க. விஜய் வந்து நமக்கு தேவையான எல்லாமே பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு அவசரப்பட்டு அவர் மேலே கை வச்சிட்டேன், இப்போ கூட மிஷின்ஸ் எல்லாமே அவர் தான் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு. இப்போ யமுனா தாங்க சொல்லிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற கங்கா அப்படின்னு சொல்லி அந்த ட்ராக் போகுது. அதுக்கப்புறம் காவேரி வந்து ஹாஸ்பிட்டல் வந்து நர்ஸுக்கிட்ட கேட்டுட்டு போலீஸ் இல்லாத டைமில் உள்ளே வந்து வெண்ணிலாவை பார்த்து நடந்த உண்மையை எல்லாமே சொல்கிறாங்க. விஜய் வெளியில் உள்ளே இருக்கிறாரு, ஸோ கல்யாணம் பண்ணிட்டாரு, அதுக்கு உண்மையாக இருக்கணும்னு தான் உன்னை வந்து அவாய்ட் பண்ணுறாரு, பட் உன் மேலே அக்கறை இல்லாமல் இல்லை, உன்னுடைய லைஃப்பை செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கு, கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நர்ஸு வந்து போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கூப்பிட்டு போயிடுறாங்க. நிவின் வந்து ராகினிக்கு கால் பண்ணி பசுபதி ட்ராக் பண்ணலான்னு சொல்லி நினைக்கிறாரு. பட் அவங்கக்கிட்ட எந்த உண்மையும் வர வைக்க முடியல. கேஷுவலாக அஜய் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவரும் அப்படியே கான்வென்ஸ் பண்ணி பசு லைனில் வராருன்னு ராகினிக்கு தெரிஞ்சு உடனே வந்து நிவினோட கனெக்ஷனை கட் பண்ணுறாங்க. அப்புறம் கூப்பிட்ற நிவின் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. நிவின் வந்து அதுக்கப்புறம் வந்து குமரனை பார்க்க வந்துடுறாரு ஷாப்புக்கு. குமரன் வந்து ஹாஸ்பிட்டல் போய் நான் பார்க்கலான் இருக்கிறேன் வெண்ணிலாவை, பார்த்ததுன்னா பசுபதி பற்றி இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னு. ம் நானும் பார்க்குறேன், ராகினி கிட்ட இப்போ தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன நிவின் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் விஜய் அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நானும் விஜய் வந்து விஜய் சொன்ன பிளான் தான் இது அப்படின்னு, காவேரி நானும் இருந்தோம் அப்படின்னு. பட் காவேரி நானும் விஜய் இருக்கிற விட எனக்கும் காவேரி மட்டும் தான் தெரியும், இதுலேயே எங்களுக்குள்ளே சீக்கிரம் முடியலன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்குள்ளே வந்துடும் அப்படின்றாரு. என்ன நிவின் சொல்கிற அப்படின்னு. ஆமாம் காவேரி என்கிட்ட ஓப்பனாகவே கேட்டுட்டா, நீங்கள் என்ன எப்படி நமக்கு தெரிஞ்ச விஷயம் எப்படி வெளியே போச்சுன்னு கேட்டுட்டா, அவள் சந்தேகப்படுறது தப்பு இல்லையே அப்படின்னு. நிவின் அது இல்லைடா, இது வந்து விஷயம் வந்து யமுனா தான் சொல்லியிருக்கிறா, விஜய் வந்து போட்டு கொடுத்துட்ருக்குறா அப்படின்னு. எனக்கே கங்கா தான் சொன்னா அப்படின்னு. நிவின் கோவப்பட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து யமுனா யமுனான்னு கத்திட்டு, ஏன் இப்படி கூப்பிட்றேன் உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ தெரியும், விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு நான் தான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அதானே அப்படின்னு. ஆமாம் ஏன் அவர் உனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஓ அவள் சொல்லி அனுப்பிச்சிட்டாளா எல்லாத்தையும் ஒன்று விடாமல், அதை அப்படியே வந்து ஒப்பிக்கிறீங்க, அவள் சொன்ன மாதிரி நீங்களும் அப்படியே சொல்கிறீங்க, என்ன கொஞ்சம் கூட எனக்கு டவுட் வரும்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு இவர் பயங்கர உச்சக்கிட்ட கோவத்தில் ஆகிடுறாரு. ஸோ இவங்க கான்வர்சேஷன். ஸோ அதோட வந்து சீரியல் எபிசோட் முடிஞ்சிருந்துங்க. ஓகேங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.